ராசி சிம்ம ராசி என்பர்களே, வாராந்த ராசி பலன் அடுத்த வார பலன் 13ஆம் தேதி ஜனவரி மாதம், அதாவது தை மாதம் 2025 தொடக்கம் 19ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வரையான காலகட்டத்தில் உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனெனில் உங்கள் நிதி நிலைமை, தொழில், குடும்பம், ஆரோக்கியம் சகலவற்றையும், மாணவர்களின் கல்வி சகலவற்றையும் பற்றி இந்த வாரம் அடுத்த வாரம் என்ன மாதிரி பலன் ஏற்பட போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ராகுதேவன் உங்கள் சந்திரனின் 8வது வீட்டில் இருக்கின்றார் சிம்மராசி என்பர்களே. எனவே இந்த வாரம் நீங்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது கடினமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் விசித்திரமான அணுகுமுறை மக்களை, அதாவது இல்லாட்டி உங்கள் சக உங்களுடன் வேலை செய்யும் ஊழியர்களை, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை குழப்பிவிடும். அதனால் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தலாம். உங்கள் உணர்ச்சிகளை மற்றவர்கள் முன் காட்டுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் உங்கள் பெற்றோரின் உதவியால் உங்கள் முந்தைய நிதி நெருக்கடியில் இருந்து விடுபடுவீர்கள் சிம்மராசி அன்பர்களே. இதன் காரணமாக நீங்கள் உங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது மட்டுமல்லாமல் உங்கள் நிலைமையை மேம்படுத்திய பிறகு உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் செய்வதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் வீட்டிலுள்ள குழந்தைகளிடமோ அல்லது உங்களை விட அனுபவம் குறைந்தவர்களிடமோ பேசும்போது பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நீங்கள் பொறுமை இழந்து அநாகரிகமான வார்த்தைகளை உபயோகிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் குடும்பத்தில் உங்கள் உருவத்திற்கு சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இது போன்ற செயல்களை இப்போது தவிர்க்கவும். இந்த வாரம் நீங்கள் எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு உங்கள் குழந்தை பருவத்தில் நீங்கள் விரும்பிய விஷயங்களை செய்ய விரும்புவீர்கள். சிம்மராசி என்பவர்களே, இந்த படைப்புகள், நடனம், பாடல், ஓவியம் போன்ற உங்களின் சில ரகசிய கலைகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். உங்களுக்கு பொழுதுபோக்குகளும் விருப்பம். இருப்பினும் இதன் காரணமாக நீங்கள் உங்கள் தொழில் மற்றும் அதன் இலக்குகளை மனதில் வைத்திருக்க வேண்டும். இந்த வாரம் உங்களுக்கு தன்னம்பிக்கை குறைவு. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் சொந்த கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் நம்பிக்கை வைத்து உங்கள் திறன்களை முன்னெடுத்து செல்ல கடினமாக உழைக்க வேண்டும். விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் மனதை கொஞ்சம் தியானம், யோகா போன்றவற்றை செய்வதன் மூலம் ஒருநிலைப்படுத்தி உங்கள் எரிச்சலை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களின் மன ஓட்டத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லாவிடில் பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும். மற்றபடி மதிப்பிலும் தவறு செய்ய வேண்டாம் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. இல்லையெனில் நீங்கள் சரியான முடிவை எடுக்க முடியாது. சிம்மராசி என்பவர்களை, மாணவர்கள் கொஞ்சம் முயற்சி செய்து கடினமாக படிக்க வேண்டும். ஏற்கனவே உங்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் உங்கள் மனநிலை குழப்பப்படும் இந்த வாரம். ஆகவே முழு மனதுடனும் முழு மனதையும் படிப்பில் ஈடுபடுத்தி படிக்கவும் சிம்மராசி என்பர்களே. உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்குற முதல் உங்களுக்கு ஜாதகத்தில் திசை யோகமாக இருந்தால், திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமாக இருந்து விட்டால் உங்களுக்கு பலன் நல்லதாக இருக்கும். நீங்க நினைக்கலாம் எனக்கு இப்ப சுக்கிர திசை நடக்கிறது அப்ப யோகம் தானே என்று. இல்லை, சிலருக்கு சுக்கிர திசை யோகம், சிலருக்கு சுக்கிர திசை யோகம் இல்லை. அதை போல சிலருக்கு சனி திசை யோகம், சிலருக்கு சனி திசை யோகம் இல்லை. நீங்க நினைக்கலாம் சனி திசை எப்படி யோகம் ஆகும், சனி என்றாலே கூடாதானே என்று, ராகு என்றாலே கூடாதானே என்று. இல்லை, சிலருக்கு சனி திசை, ராகு திசை, செவ்வாய் திசை கூட யோகமாக இருக்கும். அசுப கிரகங்களோட சில பேருக்கு யோகமாக இருக்கும். ஆகவே உங்களின் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துல பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலங்கள், அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் யோக திசை எது, யோகமில்லாத திசை எது என்பதையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசையை சொல்றதோட உங்களுக்கு அது யோக திசையா இல்லையாண்டு ஒவ்வொன்றையும் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அது இருக்கும் வீடு கிரகம் அந்த அதிபதி எங்கே இருந்தால் யோகமாக அமையும் என்பதையெல்லாம் சொல்லிக்கிறேன். நீங்கள் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சு கொள்றதோட உங்களுக்கு தொழில், குடும்ப நிலைமை அதுகளை பற்றி தனித்தனியாக விரிவாக போட்டதோட நீங்கள் பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்தையும் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்தும் தொடர் எழுத்தை அறிந்து கொள்றதோட நீங்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரம் 27 நட்சத்திரத்துக்கும் அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் பெரிய மந்திரம் இல்லை, ஒன்று ரெண்டு வரி மந்திரம் தான், சின்ன மந்திரம் தான் சொல்லிக்கிறேன். அந்த மந்திரத்தை எழுதி வச்சோ பாடமாக்கியோ நீங்கள் தினமும் எத்தனை நேரம் முடியுதோ அத்தனை நேரம் கூறுவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்கலாம், பிரச்சனை வராமல் தடுக்கலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய கடவுள் எல்லாம் சொல்லிக்கிறேன், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே திசை யோக திசையா இல்லையான்றதை அறிஞ்சீங்கள் என்றதை உங்களுக்கு யோக திசை இருந்து விட்டால் எந்த கிரக பேச்சு கூட ஆண்டாலும் உங்களுக்கு ஒன்று. திசை யோகமாக இல்லை என்றாலும் அது திசை ஏற்ற இறக்கமான பலனாக இருந்தாலும் திசை இருக்கும் வீட்டதிபதியாலும் கேந்திர திரியோணத்தில் ஆட்சி ஓச்சமோ பெற்றிருக்கின்றதோ என்று பார்க்கிறதுக்கும் அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு யோக திசையா இல்லை என்றதை தெரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா சிலருக்கு சுக்கிர திசை கூட யோகம் இல்லாமல் போகலாம், சிலருக்கு சனி திசை யோகமாக கூட இருக்கலாம். ஆகவே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ள இருக்கிற சிவப்பு கலர் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் என்ன சில பேருக்கு தெரியாதபடியே சொன்னேன். சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைகள் ஆல் வெள்ளைகளை கிளிக் பண்ணோம்னா என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்கிறது மட்டுமில்ல, நான் போட போட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேர்றதோட நீங்கள் வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் இலவசமாக ஜாதகத்தை எழுதி, அதாவது ஜாதகத்தை எழுதுன்ற திகதி, பிறந்த நேரம், விவரம், பெயர் எல்லாம் எழுதிட்டு ஒரு கேள்வி கேட்கலாம். வீடியோவில் இருக்கிற கொமாண்ட்லாம் கேட்கலாம். வேறு இடத்துல மெசேஞ்சர்லேயோ இல்லாட்டி ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ நான் இலவசமாக சொல்கிறேன் இல்லை, இதில் மட்டும்தான் வீடியோ இந்த யூடிவி இல்லை இந்த வீடியோவில் இருக்கிற Vasiragi Astrology யூடிவி சேனலில் இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் நீங்கள் எழுதி கேட்கலாம். ஆனால் எழுதி கேட்கணுமெண்டா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் தான் எனக்கு நீங்கள் போடுற கொமாண்ட் ஒழுங்கான முறையில் வந்து கிடைக்கும். அப்போ நான் போடுற பதிலும் உங்களுக்கு ஒழுங்கான முறையில் வந்து கிடைக்கணும் என்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாதான் நான் போடுற பதிலும் உங்களுக்கு வரும், நீங்கள் போடுற எழுதுகிற கொமாண்டும் எனக்கு ஒழுங்காக வந்து கிடைக்கும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரியா? அதனால தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் என்று சொல்றேன். அதுக்காண்டியும் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வரணும் என்று நீங்கள் எழுதுகிற கொமாண்டும் நான் உங்களுக்கு எழுதுகிற பதில் எழுதுகிறதும் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் என்றால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆகவே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்னோட தொடர்ந்து இணைந்திருங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். முழுமையாக பாருங்கள், பார்த்தா தான் விளங்கும். முழுமையாக பார்க்கறதும் மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் கேட்கட்டும், வேறு யாரும் கேட்க விரும்பினால் கேட்கலாம். ஆகவே பகிருங்கள். என்ற இலவசமாக நான் ஜாதகத்தை முழுமையாக கேட்க, அதாவது பல கேள்விகள் கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன். ஒரு கேள்வி கேட்கலாம். ஜாதகம் சொன்னால் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிற பிரச்சனையை மட்டும் ஒரே ஒரு கேள்வி கேளுங்கள். ஜாதகத்தை தெளிவாக எழுதி உங்கள் பேரையும் எழுதிட்டு ஒரே ஒரு கேள்வி எழுதுங்க. வேறு எழுத விட மாட்டேன். ஜாதகத்தை தெளிவாக எழுதி நீங்கள் ஆனா பெண்ணா அந்த அதுவும் போட்டுட்டு ஒரு கேள்வியை கேளுங்க. சரியோ? உங்களுக்கு தீர வேண்டிய இல்லாட்டி நடக்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வியை கேளுங்கள். சரி, அது திருமணமாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், இல்லாட்டி தொழிலாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், இல்லாட்டி பிரிவினையாகவும் இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் சரி ஒட்டு கேள்வி தான் கேட்கலாம். பல கேள்வி, ரெண்டு கேள்வியோ மூன்று கேள்வியோ கேட்டால் நம்ம அது சொல்ல மாட்டோம். ஜாதகத்தை தெளிவாக எழுதிட்டு கேளுங்கள். சரி, நேரம், பிறந்த திகதி விவரங்கள் மற்றும் பிறந்த இடம் சகலவற்றையும் வடிவாக எழுதிட்டு கேளுங்க. சரி, நேரம் போடைக்க காலமைய, அதாவது பிற்பகலா, அதாவது ஏஎம்மா பிஎம்மா, அதாவது பிற்பகலா, அதாவது ராவா இரவா இல்லாட்டி பின்னேரமா, இதை இது அப்படியாதான் எழுதுங்கள். உங்களுக்கு தெரியாட்டி ஏஎம்மா பிஎம்மான்னு எழுத தெரியாட்டி. சரியா? உங்கள் சொந்த கடின உழைப்புக்கும் மற்றும் அர்ப்பணிப்புக்கும் ஆகியவற்றின் நம்பிக்கை வைத்து உங்கள் திறன்களை குறைத்து மதிப்பிடுவதில் தவறு செய்ய வேண்டாம் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. இல்லையெனில் நீங்கள் சரியான முடிவை எடுக்க முடியாது என்பதை நான் சொல்லுகிறேன். உங்களுக்கான பரிகாரம் தினமும் துர்கா சாலிசா பாராயணம் செய்யவும். தினமும் துர்கா சாலிசாவை பாராயணம் செய்யவும். தினமும் எல்லாத்தையும் துர்கா சாலிசா பாராயணம் செய்ய முடியாதவர்கள் சிம்மராசி என்பர்களே தினமும் துர்க்கை அம்மனை வணங்குங்கள். அது மட்டுமல்ல, விடியற்காலம் எழும்பி சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். சிம்மராசி என்பர்களே, உங்களின் அதிபதி சூரியன். சூரிய நமஸ்காரம் செய்கிறதோட துர்க்கை அம்மனை தினமும் வணங்குங்கள். அதாவது பெண் தெய்வத்தை வணங்குங்கள், துர்க்கை அம்மனை வணங்குங்கள். செவ்வாய்க்கிழமையில் ராகாலம் இல்லாட்டி செவ்வாய்க்கிழமையில போய் நெய்த்தீவம் அம்மன் கோயில போய் ஏற்றி, துர்க்கை அம்மன் கோயில போய் ஏற்றி வணங்குறதோட வீட்டை இருந்து கொண்டும் துர்க்கை அம்மனை கும்பிடலாம். துர்க்கை அம்மனை போட்டி போட்டின்றாலும் சொல்லுங்கள் கடைசி. சரியோ? உங்களால் துர்கா சாலிசாய பாராயணம் செய்ய முடியும். துர்க்கையம்மனே போட்டி போட்டி என்று சொல்லிக் கொண்டிருங்கள், உங்களுக்கு வேற பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அது மட்டும் நீங்க கூற வேண்டிய தினமும் கூற வேண்டிய ஒவ்வொரு நட்சத்திரமும் கூற 27 நட்சத்திரத்துக்கு கூற வேண்டிய மந்திரம் உட்பட உங்களுக்கு யோக திசைகள் எல்லாத்தையும் அறிந்து கொள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசித்து பார்க்கிறதோ இது Vasiragi Astrology தான். இதுல ஜாதகத்துல இருக்கிற லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் இருக்கின்ற கிரகங்கள் மற்றும் தோஷங்கள், யோகங்கள், திருமண வாழ்க்கை சகலவற்றை பற்றியும் நான் போட்டுக்கிற மாதிரி எழுதி விளங்கப்படுத்தி நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம் கன்னிராசிக்கு.